சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்பதை பற்றி தான் வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 உரிமைத்தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற உள்ளன. இந்த முகாம்களில் பெண்கள் மகளிர் உரிமைத்தொகை பெற விண்ணப்பம் செய்யலாம் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறார். ஜூலை 15ஆம் தேதி அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் கடலூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை தொடங்க வைக்க இருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் வரும் நவம்பர் மாதம் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற இருக்கின்றன. மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்கு தகுதி இருந்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என கூறுபவர்கள், புதிதாக ரேஷன் அட்டை பெற்றவர்கள் இந்த முகாம்கள் வாயிலாக மகளிர் உரிமைத்தொகை பெற விண்ணப்பம் செய்ய முடியும். இந்த முகாம்கள் தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் தன்னார்வலர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. பெண்கள் தங்கள் பகுதியில் எந்தெந்த தேதிகளில் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்களை வழங்கும் முகாம்கள் நடைபெறுகின்றன என்பதை இந்த தன்னார்வலர்கள் வாயிலாகவும் அவர்கள் வழங்கும் கையேடுகள் வாயிலாகவும் தெரிந்து கொண்டு அனைத்து ஆவணங்களுடன் தயாராக இருந்தால் மகளிர் உரிமைத்தொகைக்கு விண்ணப்பம் செய்ய முடியும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத்தொகை மட்டுமில்லாமல் அரசு சார்ந்த பல்வேறு திட்டங்களுக்கும் விண்ணப்பம் செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக ஜூலை 15ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை 112 முகாம்கள் நடத்தப்படும். அடுத்ததாக ஆகஸ்ட் 15இல் தொடங்கி செப்டம்பர் 14 வரை இரண்டாவது கட்ட முகாமும், செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி வரை மூன்றாவது கட்ட முகாமும் நடத்தப்பட இருக்கிறது. அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 14ஆம் தேதி வரை நான்காவது கட்ட முகாம்கள் நடைபெற இருக்கின்றன. 15ஆம் தேதி தொடங்கப்படும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக யாரெல்லாம் மகளிர் உரிமைத்தொகை வேண்டி விண்ணப்பம் செய்கிறார்களோ அவர்களின் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களுக்குள் பரிசீலனை செய்யப்பட்டு மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. மகளிர் உரிமைத்தொகை வேண்டி விண்ணப்பம் செய்ய விரும்பும் பெண்கள் தங்களுடைய ரேஷன் அட்டை, ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கு உள்ளிட்ட விவரங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். வரும் 15ஆம் தேதி விண்ணப்பம் செய்பவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் இருந்து 1000 ரூபாய் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதால் பெண்கள் இந்த முகாம்களுக்காக ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.